கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தினுடைய முன்பாகம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவளிடமாக நான் பேசுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள், ஒரு நதியைப் போல. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள், மகிமை புரண்டு ஓடுகிற ஆற்றை போல நான் அதை பாயும்படி செய்கிறேன். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் சமாதானத்தை நதியை போல, சமாதானத்தை நதியை போல. ஐயோ எனக்கு சமாதானம் இல்லையே, சமாதானம் இல்லையே என்று உழண்டு கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சமாதானத்தை நதியை போல ஊற்றுகிறார். ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றை போல பாயும்படி செய்கிறேன். அப்படிப்பட்ட ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு கூட அந்த ஆண்டவரை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள், பிடித்து கொள்ளுங்கள், அவரில் உறுதியாக இருங்கள். இப்படி சமாதானத்தை வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாக பாய்ந்து ஓடக்கூடிய அளவிலே நதியைப் போல ஓட செய்யக்கூடிய ஆண்டவர் எனக்கு இருக்கிறான் என்கிற நம்பிக்கையோடு கூட ஆண்டவர் நிலை கிட்டி சேருவோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இப்படி விலை மதிக்க முடியாத காரியங்களை எங்களுக்காக நீர் வைத்திருக்கிறீர். நாங்கள் அதை அறிந்து கொண்டு எங்களுக்கு நதியைப் போல சமாதானத்தை வைத்திருக்கிறீர். ஜாதிகளினுடைய மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றை போல வைத்திருக்கிறீர். சுதந்திரிக்கின்ற பலனினால் எங்களை எடை கட்டிக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.